இருள் வெளிச்சம். கண்ணை மூடிக்கொண்டால் இருள், கண்ணை திறந்து வைத்திருந்தால் வெளிச்சம். கண்ணை மூடிக்கொண்டிருக்கும் பொழுது வெளியில், அதாவது வானத்தில் இருக்கின்ற சூரியன், நட்சத்திரம் போன்றவற்றிலிருந்து வருகின்ற வெளிச்சம் நம் கண்ணுக்கு தெரிகிறது. அந்த வெளிச்சமே கண்ணுக்கு வரவில்லை என்றால் இருள்தான். அது கண்ணை மூடிக்கொண்டிருந்தாலும் வெளிச்சமே இல்லாது இருக்கும் பொழுதும் அந்த கண்களுக்கு வெளிச்சம் வராது, இருள்தான். இருளுக்கு எதிர் வெளிச்சம், வெளிச்சத்திற்கு எதிர் இருள். நம் வெளிச்சத்தினால்தான் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மரங்களோ, வானத்தில் இருக்கக்கூடிய சூரியனோ, மேகங்களோ, மலைகளோ, கடல்களோ, அதை நாம் கண்களால் பார்க்கிறோம். கண்ணில் வருகின்ற ஒளிதான் நமக்கு நாம் பார்க்கக்கூடிய அனைத்தையும் நாம் தெரிந்து கொள்வோம். ஏற்கனவே தெரிந்து வைத்ததை நாம் தெரிந்து கொண்டோம். ஆனால் ஒரு குழந்தையாக இருந்த பொழுது நமக்கே தெரியாது எது வெளிச்சம், எது இருள், இது யார் அண்ணன், இது யார் தங்கை, இது யார் மாமா, எந்த உறவும் நமக்கு தெரியாது. தாய் தந்தையர்கள்தான் நமக்கு முதலில் சொல்லித் தந்தார்கள். முதல் ஆசிரியர் தாய்தான், அதன் பிறகுதான் தந்தை, அதற்கு பிறகுதான் ஒரு ஆசிரியர். நாம் தெரிந்து கொண்ட விஷயங்கள் எல்லாமே முதலில் தாய் மூலம்தான். மொழியை கற்றுக் கொடுத்தால், பாசத்தை கற்றுக் கொடுத்தால், இந்த உயிரையும் உடலையும் தந்தாள், அன்பை நமக்கு கற்றுக் கொடுத்தாள், அடிக்கவும் செய்தாள்.
தந்தையோ கல்வியை கொடுத்தால் அவர் அனுபவங்களை நமக்கு கற்றுத்தந்தார். இந்த இரண்டுக்கும் மேற்பட்ட இருக்கக்கூடிய இந்த உலக விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டது ஒரு ஆசிரியர் மூலம்தான். ஆசிரியர் ஏதோ ஒரு புத்தகத்தை வாசித்து அவர் சொன்னார். அந்த புத்தகத்தை எழுதியவர்கள் யார்? சான்றோர்கள், அறிவாளிகள். அவர்கள் எதையெல்லாம் அறிந்தார்களோ, எதை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நினைத்தார்களோ அதைத்தான் அவர்கள் ஒரு நூலாக எழுதினார்கள். அப்படி இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு ஒரு எழுதிய நூல் திருக்குறள். அறம், பொருள், இன்பம். மனித வாழ்க்கைக்கு எது தேவையோ அதைத்தான் திருவள்ளுவர் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது பாடல்களாக இரண்டு வரியில் எழுதியுள்ளார். வியக்கத்தக்க அறிவார்ந்த ஆழமான கருத்துக்கள். அந்த திருக்குறளை படிப்பதற்கே நமக்கு கண்கள் வேண்டும். படித்துவிட்டால் அதன் பொருள் வேண்டுமல்லவா? அதை விளக்குவதற்கு பலர் விளக்கம் கொடுத்துள்ளார்கள். சில வார்த்தைகள் நமக்கு இன்றளவும் புரியாது. சில எழுத்துக்கள் வைத்து நமக்கு பயன்படுத்த தெரியாது. அக்கண்ணா என்று சொல்லக்கூடிய மூன்று புள்ளிகள், மேலே ஒரு புள்ளி, கீழே இரண்டு புள்ளி, அதை வைத்து ஒரு பத்து பாடல்களையே திருவள்ளுவர் எழுதியுள்ளார். நாம் அன்றாடம் பேசுகின்ற பேச்சு வழக்கில் இந்த அக்கண்ணா எழுத்து இல்லவே இல்லை. ஆனால் அதை பயன்படுத்தியவர் திருவள்ளுவர். இப்படி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். கண்களும் இருளும். யாரெல்லாம் இருளில் இருக்கிறார்களோ அவர்கள் வெளிச்சத்திற்கு வந்தால் அங்கே இருளுக்கு இடமே இல்லை. நாம் பலவற்றை இருப்பதாக மனக்கண்ணால் பார்க்கிறோம். ஆனால் அவையெல்லாம் வெளிச்சத்திற்கு வரும்பொழுது மறைந்து விடுகிறது.
மறைபொருளாக பல இருக்கின்றன. காற்று, வெப்பம் இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. ஆன் ஆனால் நம்மால் அதை உடலால், கண்களால், காதுகளால், நாக்கால் நம்மால் அதை உணர முடியும். இந்த உணர்வை தந்தது உடல்தான், கண்தான், மூக்குதான், வாய்தான், செவிதான். இவை வேலை செய்யவில்லை என்றால் நம் எதையுமே தொடு உணர்ச்சியை தவிர மற்றதை உணர முடியாது. இந்த ஐந்து உணர்வுகளையும் நமக்கு உடலில் தந்தது தாய்தான். அதனால்தான் தாயை வணங்கி அவள் இருக்கும் பொழுதும் சரி, இல்லை என்றாலும் தாயை நினைத்து மனதிலே வணங்கி நாம் செய்கின்ற தொடங்குகின்ற எல்லா காரியமும் வெற்றியடையும். காரணம், தாய் அதற்கு முன்னே அவர்களுடைய தாய், அதற்கு முன்னே இருந்த தாய், அவர்கள்தான் முன்னோர்கள். அந்த முன்னோர்களின் ஆசீர்வாதம் நம்மிடம் எப்பொழுதுமே தாய் வழியாக வந்து கொண்டே இருக்கும். இந்த கருத்தை நாம் உணர்ந்து கொண்டால் இந்த இருள் மனதில் இருந்து விலகிப் போகும், வெளிச்சம் நம் எண்ணத்திலே அறிவொளியாக இருக்கும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு.